ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று நம்மெல்லாம் எப்படிங்க சாமி கும்பிடுவோம்? சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவோம், ஆராதனை பண்ணுவோம், மாவிளக்கு போடுவோம், பொங்கல் வைப்போம், இப்படிலாம் சாமி கும்பிடுவோம். ஆனால் ஒரு ஊரில் வித்தியாசமான முறையில் சாமி கும்பிடுவாங்களாம். அதாவது சாமி சிலை மேலே கல்லை தூக்கி எறிஞ்சிட்டு தான் வேண்டுதலெல்லாம் சொல்லுவாங்களாம். இப்படியா இருந்தபோது அந்த ஊருக்கு ஒருத்தன் புதுசாக சாமி கும்பிட வந்திருக்கான். அவன் என்ன பண்ணியிருக்கான், சாமியை பார்த்ததும் கையை எடுத்து கும்பிட்ருக்கான். உடனே அந்த ஊர்க்காரங்க, தம்பி, இந்த ஊரில் சாமியை இப்படி உடனே கையெடுத்து கும்பிடக்கூடாது, அதோ அங்கே குவிஞ்சிருக்குல்ல கல், அந்த கல்லை தூக்கி சாமி மேலே எரிஞ்சிட்டு அப்புறம்தான் கும்பிடணும், சரியா அப்படின்னு வரான். இவனுக்கா ஒரே பயம், என்னடா இது இப்படி முட்டாள் பயலுங்களா இருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு சாமி மேலே கல் எறிய அவனுக்கு மனசே இல்லை. சரின்னு சாமி மேலே கல் எறிகிற மாதிரி ஆக்ட் பண்ணிவிட்டு அந்த கல்லை தூக்கி அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு புளிய மரத்து மேலே தூக்கி எறிஞ்சிட்டான். பார்த்தா உடனே அவனுக்கு ரெண்டு கண்ணும் குருடாயிடுச்சு. அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அழறான், என்ன சாமியே நீங்கள் செய்யறது நல்லதா? பாருங்க, அவனுங்கெல்லாம் உங்கள் மேலே கல்லை தூக்கி எறிகிறாங்க, நான் உங்கள் மேலே கல்லை தூக்கி எறிய மனசு இல்லாமல் இப்படி புளியா மரத்து மேலே தூக்கி எறிஞ்சேன், இப்படி என் கண்ணை பறிச்சிட்டிங்களே அப்படின்னு சாமி கூட சண்டை போடுறான். அப்போது சாமி சொல்லிச்சான், டேய், நானே அவனுங்க தொல்லை தாங்காமல் தான் தினம் என்னை கல்லை தூக்கி தூக்கி அடிக்கிறானுங்க, அதுக்காக பயந்துக்கிட்டு இந்த தெரியாமல் இந்த புளியா மரத்தில் வந்து ஒளிச்சிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா அதையும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு என் மேலேயே கல்லை தூக்கி அடிக்கிறியே, அப்போ எனக்கு கோவம் வராதா அப்படின்னு கேட்டுச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது? கூட்டத்தோடு கோவிந்தா போடு, இல்லையா பாதிப்பு உனக்கு தான். ஒரு நாள் ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. இந்த ட்ரெயினில் கடைசி கோச்சில் உக்காந்தாலே பிரச்சனை தான். ஒரு டீ காஃபி வராது, ஒரு டிஃபன் வராது, எதுவும் வராது. கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது தானே சார்? எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஒன்றுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. என்னென்னு கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? கடைசியாக இருக்கிற கோச்சை எடுத்து ட்ரெயினுக்கு நடுவில் வைங்கன்னு சொன்னேன். இந்த டாக்டருக்கு சொந்தமாக காலேஜ் கூட இருக்குது, இருக்கலாம். அதுக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்கு கூடவா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் வைப்பார்? ஒரு நாள் ஒருத்தி அவள் ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டு இருக்கா. அப்போது, இங்கே பாருடி, நான் சமைச்சிட்டு இருக்கும்போது என் கையில் இருந்த கரண்டியை பிடுங்கி வீசிட்டு என் வீட்டுக்காரர் கையில் ஒரு புஸ்தகத்தை கொடுத்தாருடி. ஏய் பரவாயில்லையே, உன் புருஷன் புரட்சிகர புருஷனாக இருக்காரே. அடிப்போடி, புரட்சியும் இல்லை ஒரு மண்ணும் இல்லை. என்னாச்சு? அவர் என் கையில் கொடுத்த புஸ்தகம் சுவையாக சமைப்பது எப்படிங்கிற புஸ்தகம்.
செருப்பாக உழைத்தாலும் சேமித்து வைக்க பழகுங்கள். வாழ்க்கை அருந்தால் தைப்பதற்கு நிச்சயம் உதவும். அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.